எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Chennai Super Kings அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளரான matheeshapathirana ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல பாதியில விலக முடிவு செஞ்சிருக்காரு. இது குறித்து அவர் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல பதிவு ஒண்ணு வெளியிட்டும் இருக்காரு. இதை தொடர்ந்து சிஎஸ்கே அணி ரசிகர்கள் அதிர்ந்து போயும் இருக்காங்க. கடந்த ரெண்டு ஆண்டுகளா ஐபிஎல் தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளரா இருந்து வரார் பத்திரனா. தோனியால பட்டை தீட்டப்பட்ட இவரோட பவுலிங் திறன் வந்து மேம்பட்டு இருக்கு. இரண்டு ரெண்டு ஆண்டுகளா சிஎஸ்கே அணிக்காக அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த அவர் அந்த அணி கடந்த ஆண்டு ஐபிஎல் கோப்பையை வெல்லவும் முக்கிய காரணமா இருந்தாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரிலும் சிஎஸ்கே அணியில அவர் முக்கிய பங்காற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. இருந்தாலும் முதல் ரெண்டு போட்டிகள்ல அவரால் காயத்தால விளையாட முடியாத நிலை இருந்துச்சு. அதுக்கு அதுக்கப்புறமா அவர் போட்டிகள்ல விளையாடினாரு. இடையில வந்து சின்ன சின்ன காயங்களால அவர் சில போட்டிகள்ல விளையாடல. இந்த நிலையில ஆறு போட்டிகள்ல மட்டுமே விளையாடி இருந்த அவரு தற்போது ஒட்டுமொத்த ஐபிஎல் தொடர்ல இருந்து விலகுற முடிவை எடுத்திருக்காரு. அவருக்கு தசைப்பிடிப்பு இருக்கிறதா கூறப்படுற நிலையில இலங்கை கிரிக்கெட் அமைப்பு அவர் ஐபிஎல் தொடர்ல இருந்து விலக சொல்லி அறிவுறுத்தி இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதை அடுத்து அவர் சிஎஸ்கே அணியில இருந்து விலகி சிகிச்சைக்காக இலங்கை சென்றிருக்காரு. இவர் ஆறு போட்டிகள்ல பதிமூணு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சிறப்பாக செயல்பட்ட போதும் காயத்தால அவர் விலகி இருக்காரு. இது குறித்து அவர் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டிருக்க பதிவுல கடினமான நிலையில விடைபெறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரின் கோப்பையை சிஎஸ்கே அணியின் அறையில விரைவில் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சிஎஸ்கே அணியோட ஆசீர்வாதம் அண்ட் ரசிகர்களோட அன்பு கிடைச்சதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு பத்திரனா. சிஎஸ்கே அணி இன்னும் பிளே ஆஃப் வாய்ப்பை உறுதி செய்யவே இல்லை. இன்னும் ரெண்டு போட்டிகள் விளையாட இருக்க சிஎஸ்கே அணி இந்த ரெண்டுல ரெண்டு வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு உறுதியா போக முடியும். இந்த நிலையில முக்கிய வேகப்பந்து வீச்சாளரான பத்திரனா இல்லாதது சிஎஸ்கே அணிக்கு பெரிய பின்னடைவாகவும் பார்க்கப்படுது.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.